வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. வாக்காளர் அட்டைகள் இன்று முதல் வீடுகளுக்கு விநியோகம். வங்காளதேசில் வெள்ளத்தால் பலியானோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. டெங்கு நோய் பாதிப்பு அதிகரிப்பு, தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரம். இனி விரிவான செய்திகள். கடந்த சில வாரங்களாக பெய்து வரும் தொடர் மழை காரணமாக நாட்டில் டெங்கு பாதிப்பு அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதிக அபாயமுள்ள 20 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் இனங்காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். குறித்த சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் டெங்கு தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடம் நடைபெறவுள்ள தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கான கால அட்டவணை அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் திணைக்களம் இதனை அறிவித்துள்ளது. இதன்படி பரீட்சையின் இரண்டாம் பாகம் காலை 9:30 மணி முதல் 10:45 மணி வரையிலும், முதலாம் பாகம் காலை 11:15 மணி முதல் 12:15 மணி வரையிலும் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களின் வருகை பதிவேடு சம்பந்தப்பட்ட பாடசாலைகளின் அதிபர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் புலமை பரிசில் பரீட்சை நாடளாவிய ரீதியில் 2649 பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் செப்டம்பர் 15ஆம் தேதி புலமை பரிசில் பரீட்சை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்று முதல் வீடுகளுக்கு விநியோகிக்கப்பட உள்ளன. இதன்படி 25 மாவட்டங்களில் உள்ள தேர்தல் அலுவலகங்களினூடாக வாக்காளர் அட்டைகளை அஞ்சலியிட கையளிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் என அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கான விசேட தினமாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகளுக்காக சுமார் 8000 பேரை கடமைகளில் ஈடுபடுத்துவதற்கு எதிர்பார்ப்பதாக சிரேஷ்ட பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். வங்காளதேசில் வெள்ளம் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 59ஆக உயர்ந்துள்ளது. அவர்களில் 12 சிறுவர்கள் அடங்குவதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. வங்காளதேசின் 11 மாவட்டங்கள் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் சுமார் 6 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள் மற்றும் சேவைகளை உடனடியாக வழங்குமாறு வங்காளதேசின் இடைக்கால அரசாங்கத்தின் தலைவர் மொஹமட் யூனுஸ் அனைத்து துறையினரிடமும் கேட்டுக்கொண்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.